வணக்கம். குறள் 90. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திரிந்து நோக்கக் குழையும் விருந்து. Maksudnya, bunga Jepun akan layu apabila dihidu. Begitu juga tetamu akan merana apabila mengetahui perubahan wajah tuan rumah itu tidak menyenangkan. It means the oleander flower will droop when it is smelt. So as the guest will languish when noticing an unpleasant changes in the faces of their host. அதாவது என்ன அர்த்தம்னா, அனிச்சம் பூ இருக்கு இல்லையா, அந்த பூவை நுகர்ந்து பார்த்தான்னா அந்த பூ வந்து வாடி விடுமா. அதே போலதான் விருந்தினர்கள், வீட்டுக்கு வந்த விருந்தினர்கள், அந்த வீட்டுக்கு விருந்து கொடுக்குறவங்க இருக்காங்களா, அவங்க முகத்துல ஏதாச்சும் ஒரு சின்ன மாறுதல், அவங்க வந்து முகம் சரியில்லை அப்படின்னு பார்த்துட்டாங்கன்னா அந்த விருந்தினர்களுக்கு அது வந்து ஒரு பெரிய வருத்தத்தை அளிச்சிடும். ஸோ நம்ம விருந்து கொடுக்கும்போது நம்ம எப்பவுமே சிரிச்ச மாதிரி நம்மளோட மனசுல இருக்க எந்த துயரத்தையும் வர விருந்தினர்கிட்ட காட்டிடவே கூடாது என்கிறார் திருவள்ளுவர். நன்றி.
நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.